சிவகார்த்திகேயனுக்கு தொலைபேசியில ஆறுதல் சொன்ன ரஜினிகாந்த். சிவகார்த்திகேயனோட அழுகை தமிழ் சினிமாவில பல விளைவுகளை ஏற்படுத்தினதுனால ஆச்சரியமே இல்லை. மிரட்டுறாங்கய்யா அப்படின்னு அஜித் மாபெரும் சபையில அப்போதைய முதல் கலைஞர் கருணாநிதி முன்னாடியே பொங்குனாரு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு விளைவை ஏற்படுத்தி இருக்கு அந்த சம்பவம். மறுநாளே சிவகார்த்திகேயன் தலைப்பு செய்தி ஆயிட தமிழ் சினிமாவிலிருந்து முதல் ஆதரவு கரம் நீட்டினாரு சிம்பு. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு வந்த போன் கால்ல பல சினிமாவை தாண்டியும் பிரபல நிலையில இருப்பவங்க கிட்ட இருந்து நடிகர் சங்க தலைவர் விஷாலும் சிவகார்த்திகேயனுக்கு நேர்ந்த அனுபவம் எனக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரை நடிகர் சங்கம் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இதுக்கு நடுவுல தான் அந்த மின்னலும் வந்திருக்கு. திடீர்னு ரஜினி கிட்ட இருந்து போன் வந்துச்சான் சிவகார்த்திகேயனுக்கு. எடுத்த எடுப்புலயே இதெல்லாம் இக்னோர் பண்ணுங்க சிவா அப்படின்னு தான் பேசவே ஆரம்பிச்சாராம் ரஜினி. அதுக்கப்புறம் ரஜினி பேசின விவரங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப வாஞ்சியான வார்த்தைகள். உங்களுக்கு எந்த நாடு பிடிக்கும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டவரு எந்த நினப்பும் இல்லாம எல்லாத்தையும் தூக்கி இங்கேயே வச்சுட்டு ஃபேமிலியோட அந்த நாட்டுக்கு போங்க. பத்து நாள் கழிச்சு நீங்க திரும்பி வரும்போது எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லாம குழந்தைகளும் குடும்பங்களும் விரும்புற இடத்துல நீங்க இருக்கீங்க. மக்கள் ஒண்ணு நினைச்சிட்டா அதை யாராலுமே தடுக்க முடியாது. சந்தோஷமா இருங்க, டென்ஷனை தலைக்கு ஏத்திக்க வேணாம் அப்படின்னு சொன்னாராம் ரஜினி. ரஜினியோட இந்த ஆறுதல் வார்த்தைகள் சிவகார்த்திகேயனுக்கு யானை பலத்தை கொடுத்திருக்கோம் அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இருக்காது.